வணக்கம். இந்த வீடியோவில் நீச்ச தெருக்குத்து, இது நான் வடமேற்கு தெருக்குத்து 2 நாளைக்கு முன்னே வீடியோ போட்டிருக்கேன். அதிலேயே சொல்லியிருந்தேன். இதுக்கு ரெக்டிஃபிகேஷன் என்னன்றது நான் சொல்கிறேன். அது எந்த திசையில் நீச்ச தெருக்குத்து வந்தாலும் ரெக்டிஃபிகேஷன் ஒன்று தான். அது நான் இது ஒரு மாடலுக்கு காட்டுறேன். 10 வருஷத்துக்கு முன்னே பண்ணது. எதாச்சியாக வேறு இடத்துக்கு போயிருந்தேன் நான். அவர் வேறு ஒரு வேலையாக புத்தூரை வருது. ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி, அதில் நீச்ச தெருக்குத்து வந்தது. உங்களுக்கு நான் ஒரு 10 வருஷம் 10-12 வருஷம் ஆச்சு. நான் அவருக்கு ஒன்று பண்ணி கொடுத்தேன். It's working, நல்லா இருக்குது. அதனால் அந்த மாடல் காமிச்சு சொல்கிறேன். அதை தவிர என்னை இந்த சேனலில் பார்த்துட்டு ஒருத்தர் கேட்டிருந்தார். அவருக்கும் சொல்லியிருந்தேன், நான் வீடியோவாக போடுறேன் பார்த்துக்குங்கன்னு. பட் ஓரளவும் சொல்லியாச்சு அவருக்கு நான். அதில் இந்த மாதிரி நீச்சு தெருக்குத்து வந்தால் ரெக்டிஃபிகேஷன் என்ன பண்ணுறது டெக்னிக்கலாக நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பிளான் காமிச்சு சொல்கிறேன். நான் இது 10 வருஷத்துக்கு முன்னே பண்ணதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். But it is working.
Please subscribe பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்ல. இன்னும் நிறைய வீடியோ போடுறதா இருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் பிளான் காமிச்சு சொல்கிறேன் பாருங்கள். வீடியோவும் எடுத்திருக்கேன், அந்த சைட்லேயே வீடியோ எடுத்திருக்கேன். அதையும் நான் சொல்கிறேன். அவரது புத்தூர் நம்ம ஃப்ரெண்டுது. அவர் என்னை வேறு வேலையாக கூப்பிட்டுருந்தார், திருப்பி இன்னொரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறேன்னு. அது போயிருக்கும்போது அதை நான் எடுத்துன்னு வந்தேன். காட்டுறேன் பாருங்கள், பிளான் காமிக்கிறேன், அந்த வீடியோவும் காமிக்கிறேன் பாருங்கள். முடிஞ்சும் அப்படி ஃபாலோ பண்ணலாம். இந்த விஷயம் பிளாட் சைஸு பெருசாக இருந்தால் பண்ண முடியும். பிளான் பாருங்கள். பாருங்கள், இந்த ப்ராப்பர்ட்டி தான். இது east side, north, south, west. இதில் பாருங்க, ஈஸ்ட் சைடு ரோடு. இங்கே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஈஸ்ட் ஆஃப் சவுத் ஈஸ்ட்லேருந்து ரோடு ஃபோக்கஸ் வருது, தெருக்குத்து வருது. இது பெரிய தவறு, நீச்சம். அதே பக்கத்தில் இருக்க ப்ராப்பர்ட்டிக்கு பாருங்க, ஈஸ்ட் ஆஃப் நார்த் ஈஸ்ட்லேருந்து வருது. This is good. இந்த மாதிரி வர்றது ரொம்ப விசேஷம். இப்போ என்ன பண்ணுறது இதுக்கு? இப்போ நல்லா தெரியுது நீச்ச ஸ்தானத்தில் தெருக்குத்து. என்ன பண்ணுறது? நான் அதில் மார்க் பண்ணியே வச்சுருக்கேன் பாருங்கள். ஒன்றும் இல்லை, இந்த ரோடு நம்மளுக்கு எவ்வளோ வருதோ அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சேஃபர் சைடு ஒரு 2 அடி கூட கூட விட்டுக்கலாம். விட்டுட்டு தனியாக இருக்கணும் ஸ்ட்ரக்சர். இந்த காம்பவுண்ட் இதில் ஒட்டக்கூடாது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் இந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் சம்மந்தம் இருக்கக்கூடாது, இடையில கேப் இருக்கணும். தனித்தனியாக இருக்கணும் கன்ஸ்ட்ரக்ஷன். ஒட்டி கூட கட்டலாம். பூசு வேலை பண்ணிவிட்டு ஒட்டினீங்கன்னா அது வந்து கல் ஒன்றோட ஒன்று பில்டிங் இழுக்காது, அப்படி கூட பண்ணலாம். ஆனால் ஒன்றோட ஒன்று குத்தி ஏற்றக்கூடாது, ஜாயின் பண்ணக்கூடாது. கேப் விட்ருக்கேன் இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், கேப் விட்ருக்கேன்.
பாருங்கள், கேப் இருக்குது பாருங்கள். இந்த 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 கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் இந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் கேப் இருக்குது. அது பிரகாரம் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். இங்கே தனி கன்ஸ்ட்ரக்ஷன் வரணும். அப்போது நார்த் ஈஸ்ட் வளர்ந்தா மாதிரியும் ஆகிடும் அந்த இடத்துல. இது தனியாக ஆகிடும் ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த ஷேடட் போர்ஷன் மட்டும் தனியாக ஆகிடும். சரி, தனியாக ஆகிடுது, என்ன பண்ணுறது? இதை உங்களை தான் இருக்கக்கூடாது, அது இவா வேறு யார் தானே இருக்கணும். சரி, வேறு யாருக்கான நான் விற்றுற முடியுமா, சொத்தாச்சே அப்படின்னு கேட்கலாம். ஒரு கடை கட்டி வாடகை விட்ருங்கோ. ஏன்னா இப்போ நான் என் ஃப்ரெண்டுக்கு அப்படி தான் ஆச்சு. அவர் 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 எங்கே யாருனா கொடுத்தா வாங்கிப்பாரே தவிர அவர் விற்கிற ஆள் கிடையாது. Rich man. அப்போ என்ன பண்ணுறது? அவருடைய இடத்த அவர் இன்ட்ரெஸ்ட்டாக இல்லை அவருக்கு. சரி, ஒரு கடை கட்டிட்டார், ஒரு 2 கடை வரா மாதிரி கட்டிட்டார் அங்கே, கொஞ்சம் பெருசாக ரோடு வர்றதுனால அதை வாடகை விட்டார். சரி, அந்த வாடகை பணத்துக்கு இவர் தானே வாங்கிக்கணும், அது தவறாயிடுமே. அந்த வாடகை பணத்தை நீங்கள் எடுத்துக்கூடாது, அதை கோவிலுக்கு கொடுத்துருங்கோ, இல்லை ஆதரவற்ற இடத்த கொடுத்துருங்கோ, யாருக்கானா கொடுத்துருங்கோ, நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டேன். அதே பிரகாரம் அவர் சன்னதிக்கு கொடுத்துட்றாரு போல் இருக்கு. என்கிட்ட சொன்னார், அதில் வர வாடகையை கோவிலுக்கோ இங்கே கொடுத்துட்றாரு, இவர் எடுத்துக்கிறது இல்லை. இதுதான் அதுக்கு பரிகாரமே. இந்த மாதிரி இடம் வந்தால் அந்த குத்து இந்த இடத்துல வந்துடுத்துன்னா, இந்த ஸ்ட்ரைட்டாக அந்த இடத்துல என்ன பண்ணுறது? இதை நம்மக்கிட்ட வச்சுக்கூடாது அந்த ப்ராப்பர்ட்டி, அது தப்பாகிடும். இந்த குத்து நீச்சம். இதே மாதிரி தாங்க இப்போ இங்கே வடமேற்குலேருந்து இங்கே குத்து வந்தாலும் இது தவறு, இந்த இடத்துலேருந்து குத்து வந்தாலும் தவறு, சவுத் ஆஃப் சவுத் வெஸ்ட்லேருந்து குத்து வந்தாலும் தவறு. அதுக்கும் இப்படி தான் கட் பண்ணி விடணும், இப்படி கட் பண்ணி விட்டுடணும். இதில் யாராவது சந்தேகம்னா என்கிட்ட தாராளமாக பேசலாம். இந்த இடத்துலலாம் குத்து வந்தால் எப்படி இப்படி கட் பண்ண சொல்கிறேன்னு யாருக்காவது டவுட் வரும், தாராளமாக என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசலாம். எங்கே நீச்ச குத்து வந்தாலும் இதை தான் பண்ணணும். நீச்ச ஸ்தானத்தில் தெருக்குத்து வந்தால் இதுதான் ரெக்டிஃபிகேஷன் மெத்தட், இப்படி தான் பண்ணணும். அது எந்த திசையில் வந்தாலும் சரி, இங்கே வந்தாலும் சரி, இங்கே வந்தாலும் சரி, இங்கே வந்தாலும் சரி, இதெல்லாம் தான் நீச்சஸ்தான தெருக்குத்து. எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். அது பிரகாரம் பண்ணுங்க. நான் அந்த வீடியோவும் காட்டுறேன் பாருங்க. அந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு இன்னும் நல்லா தெரியும் இப்படி பண்ணியிருக்கேன்னு. 10-12 வருஷத்துக்கு முன்னே பண்ணது. இதே நார்த் ஈஸ்ட்லேருந்து வர குத்து பாருங்க, பெஸ்ட்டு. இவருக்கு நல்லா இருக்குது, வேறு நல்லா சௌகரியமாக இருந்துட்டுருக்கா. இங்கே வீடு தான் இருக்குது, வேறு எதுவும் இல்லை. They doing well. இதுதான். அப்புறம் அந்த வீடியோ பாருங்க. கொஞ்சம் திரும்புங்க ப்ளீஸ். Thank you. இப்போ பாருங்கள், இதுதான் இவர் நம்ம ஃப்ரெண்டு, 3 பேரும். இதுதான் பெரிய ப்ராப்பர்ட்டி. இது இங்கே பாருங்கள், ஈஸ்ட் ஆஃப் சவுத் ஈஸ்ட்லேருந்து இந்த 2-3 கடை கட்டி விட்டுட்டார் அவர். இன்றைக்கி கடை லீவு போல் இருக்கு. இங்கே பாருங்க, ஈஸ்ட் ஆஃப் சவுத் ஈஸ்ட், இந்த கிழக்கு அக்னி மூலையிலேருந்து வருது. நேராக ரோடு அடிக்கிறது. அது பெரிய ப்ராப்பர்ட்டி, என்ன பண்ணுறது, அது ரொம்ப சந்தேகமாக இருந்தது. அதனால் அது சேஞ்ச் பண்ணியிருக்கேன். சேஞ்ச் பண்ணி இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நார்த் ஈஸ்ட்லேருந்து என்ட்ரன்ஸ் கொடுத்தேன். பின்னாலலாம் வீடு இருக்குது, அதெல்லாம் வீடு அவர் வச்சுருக்கார். பெரிய ப்ராப்பர்ட்டி, அவர் விற்க மாட்டார். அதனால் அது அவர் கடை கட்டி வாடகை கொடுத்துருக்கார். அந்த கடையை வாடகை தான் ஏதோ கோவிலுக்கு கொடுத்துட்றார் போல் இருக்கு. 12 வருஷம் ஆச்சு. It's doing well. இவர் பாருங்க, இவர் நம்ம யூடியூப்பை பார்த்துட்டு இங்கே பேசினார். அவரோட வீடியோ எடுத்து அனுப்ப சொன்னேன் எப்படி இருக்குன்னு. ஈஸ்ட் ஃபேஸிங் ஈசானத்தில் வழி வச்சுட்டு இருக்கார். தெருக்குத்து இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு கிட்ட பேசினார். பாருங்க, அது உள்ளே போகிறது, கேட்டு திறந்துட்டு போயிட்டு லெஃப்ட் சைடில் காமிப்பார் பாருங்க. இந்த இங்கே சின்ன தோட்டம் மாதிரி வச்சுருக்காரு. அது கிழக்கு சார்ந்த அக்னிமூலை. அது இங்கே வாட்டர் டேங்க் வச்சுருக்காரு. மெயின் கேட் வந்து நார்த் ஈஸ்டில் இருக்குது. East side road. அவர் வீடியோ எடுத்து அனுப்பிச்சது இது. இங்கே பாருங்க, அந்த ரோடு வருது பாருங்க, இந்த ஈஸ்ட் சைடு ரோடு. இந்த இடத்துல இந்த காம்பவுண்டு சுவத்தில் ஏதோ பிள்ளையார் வச்சுருக்காரு. பிள்ளையார்லாம் வைக்கிறதெல்லாம் தவறுங்க. தெருக்குத்துக்கெல்லாம் பிள்ளையார் வைக்கக்கூடாது, கோவிலாக கட்டி விடணும். அது கரெக்டு. 4 பேர் வந்து போகிற மாதிரி குத்துக்கு கோவில் கட்டி விடலாம். அது பாருங்க, கிழக்கு சார்ந்த அக்னி மூலையிலேருந்து வருது பாருங்க தெருக்குத்து. இதுதான் தவறு. அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல அவருக்கு, பாவம். பார்த்தீங்களா, ரோடு நேரம் வந்து இடிக்கிறது அவர் செவத்தில். அதுவும் அவர் பிள்ளையார் வச்சுருக்கார். பிள்ளையார் வைக்கக்கூடாது, கோவிலாக கட்டி விடலாம், 4 பேர் வந்து போகிற மாதிரி. அதெல்லாம் முடியுமா? இதுதான். எல்லா தெருக்குத்தும் தப்புன்னெலாம் கிடையாது. அது நல்ல தெருக்குத்து, தவறான தெருக்குத்தெல்லாம் இருக்குது. தெருக்குத்தே கூடாதுன்றது கிடையாது. டீ ஜாயிண்ட் வந்தால் தப்பு. ஆனால் ஒன்று, அதை நம்ம பிரிக்கும்பொழுது என்ன ஆகிடுறதுன்னா, சில இடத்துலலாம் வந்து மெனைய பிளாட் இப்போ வாங்குறா, அது ஒருத்தருக்கு தவறான வழியில் தெருக்குத்து வந்துடுது. வாங்கின அப்புறம் அவளுக்கு தெரியுறது, பாவம் என்ன பண்ணுறதுன்னு புரியாத இருக்கா.
இது மெனை அதிகமாக இருந்தால் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணலாம். மெனை குறைச்சலாக இருக்குது, 30க்கு 20 தான் இருக்குன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இது மெனை பெருசாக இருந்தால், பிளாட் சைஸ் பெருசாக இருந்தால் நான் சொல்கிறத பண்ணலாம், இல்லைன்னா பண்ண முடியாது.
அப்புறம் சில பேருக்கு நீச்சஸ்தானத்தில் வாசகால் வந்துடும், அந்த மெயின் டோர். அதை எப்படி பண்ணுறது வித்தவுட் பிரேக்கிங்? அதுக்கு சில டெக்னிக் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் பல வருஷமாக பார்த்து இதை ஏர்ன் பண்ணது, அதனால் அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாம் ஈஸியாக ஃபாலோ பண்ணிக்கலாம். நல்லது நாலு பேர் பண்ணால் நம்மளுக்கு நல்லது தானே. நான் சொல்கிறேன், நான் அது பிரகாரம் பண்ணுங்க. நிறைய வீடியோஸ் இருக்குது, நான் ஒன்று ஒன்றுத்துக்கும் லாஜிக்காக எக்ஸ்பிளைன் பண்ணி நான் சொல்கிறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் அடுத்த வீடியோவில் வேறு ஒரு விஷயத்தை பற்றி பேசுவோம். வணக்கம்.